வணக்கம் உறவுகளே, உங்கள் யாழ் கபிலன். இது வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினோட வேட்பாளர், தென்சென்னை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் வந்து சு தமிழ்ச்செல்வி அவர்கள் இன்றைக்கு வந்து நம்மளுடைய தொகுதிக்கு வராங்க. அவங்க வந்து இன்னைக்கு எங்களுடைய தொகுதியில் தான் இன்றைக்கி பரப்புரை பண்ணுறாங்க. அதனால் வந்து நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து மைக் சின்னத்தில் வாக்களித்து அவங்கள வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
நாம் தமிழர்.
இது மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சார வண்டி வந்துருச்சு. இந்த நிற்கிது. இது வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் சு தமிழ்ச்செல்வி அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஈஞ்சம்பக்கத்தில் பரப்புரை பண்ண போகிறாங்க. அதுக்காக இன்றைக்கி வர்றாங்க. மக்களை எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக வராங்க. வண்டி தயார் நிலையில் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மக்களை சந்திக்கிறதுக்கு இந்த வண்டியில் கிளம்பிடுவோம். நீங்களே பார்த்தீங்க பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மைக் சின்னத்தில் வாக்களித்து அவங்கள பெருவாரியான வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய மைக் சின்னம் வந்து தேர்தல் நீங்கள் வாக்களிக்கும் போது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 10வது இடத்துல இருக்குது. 10வது இடத்துல மைக் சின்னத்தில் வாக்களித்து அவங்கள வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். ஓகே. வாய்ஸ் கொடுங்க, வாய்ஸ் கொடுங்க. மூவ் பண்ண சொல்லுங்க, மூவ் பண்ண சொல்லுங்க, மூவ் பண்ண சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம்.
வெங்கடேஷ்.
நாம் தமிழர் கட்சியின் தென்சென்னை பாராளுமன்ற வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் உங்களது பொன்னான வாக்குகளை வரிசை எண் 10-இல் இருக்கிற மைக் சின்னத்தில் செலுத்துமாறு கேட்டு உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். ஏப்ரல் 19ஆம் தேதி அன்று நடக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் உங்களது பொன்னான வாக்குகளை வரிசை எண் 10-இல் இருக்கிற மைக் சின்னத்தில் செலுத்தி முனைவர் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சரி, மூவ் பண்ணு, மூவ் பண்ணு.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். வரிசை எண் 10-இல் இருக்கிற மைக் சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை செலுத்தி பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம்.
இந்த மாதிரியா 20 நாடுகள் எதிர்த்து நின்ற போதும் சற்றும் தளராமல் தன் நாட்டு விடுதலைக்கு நெஞ்சுரத்தோடு வீரப்போர் புரிந்த வீரமறவனின் மகன். எத்தனை கட்சி கூட்டணி சத்து வந்தாலும் ஒற்றை மகனாக என் இனத்தை நம்பி களத்திலே நிற்கிற வீரமகன் இந்த சீமான்.
ஐயா.
அவன்
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். மண்வளம் காக்க மைக் சின்னம். நீர்வளம் காக்க மைக் சின்னம். நிலவளம் காக்க மைக் சின்னம். பால்வளம் காக்க மைக் சின்னம். கனிம வளம் காக்க மைக் சின்னம். பெண்ணிய அடிமைத்தனம் தீர மைக் சின்னம்.
ஜாதிய வன்கொடுமைகளை வேறறுக்க மைக் சின்னம். வரிசை எண் 10 இருக்கிற மைக் சின்னத்தில் உங்களது பொன்னான வாக்குகளை செலுத்தி பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்களை வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். புரட்சியின் சின்னம் மைக் சின்னம். எழுச்சியின் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். ஐயா, வரிசை எண் 10ல இருக்கிற மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க ஐயா. அம்மா, செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். அக்கா, வரிசை எண் 10ல இருக்கும் மைக் சின்னம், வாக்கு செலுத்துங்க ஐயா. அக்கா, வரிசை எண் 10ல இருக்கும் மைக் சின்னத்துக்கு வாக்கு செலுத்துங்க அக்கா. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம்.
சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம். செந்தமிழன் சீமானின் சின்னம் மைக் சின்னம். நாம் தமிழர் கட்சியின் தென் சென்னை பாராளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் உங்களது பொன்னா
தோழர்களே, நமது பிரச்சாரம் இத்துடன் முடிவடைந்து விட்டது. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க பாருங்க எவ்வளோ இது நம்மளுடைய பிரச்சாரம் இத்துடன் நம்ம வந்து இப்போ ஈஞ்சம்பகுதியில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து வெட்டுவாங்கனியில் முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க.